வணக்கம் நண்பர்களே. உங்களுக்கான திறன்களை நீங்கள் தான் இனம் கண்டு கொள்ள வேண்டும். அதாவது உங்களுக்கு என்ன திறன் உள்ளது என்பதை நீங்கள் தான் உணர முடியும். நீங்கள் உங்களுக்கு கைவேலை சிறு வயதிலிருந்தே ஆர்வம் உண்டு என்றால் கைவேலையை தொடர்ந்து செய்யலாம். அல்லது நீங்கள் கல்வியில் இடை நிற்றல் ஏற்பட்டு கல்வியை விட்டுவிட்டீர்கள் என்றால் கல்வி பணியை தொடங்கலாம். ஒரு சிலர் தங்களால் இது முடியாது, எனக்கு ஆங்கிலம் வராது, எனக்கு இந்தி என்னால் இனி படிக்க முடியாது, எனக்கு வயதாகி விட்டது, என்னால் செய்ய முடியாது, என் கணவர், என் உறவினர்கள், என் குழந்தைகள் எப்பொழுதும் என்னை குறை கூறிக்கொண்டே இருக்கிறார்கள், என்ன நான் எதற்கும் சரியானவள் அல்ல, அதாவது எதையும் என்னால் சிறப்பாக செய்ய முடியாது, ஒரு தாழ்வு மனப்பான்மை தோன்றும். கண்டிப்பாக நீங்கள் தினந்தோறும் உங்கள் பணியை காதலித்து செய்து பாருங்கள். அந்த ஆங்கிலமும் உங்களுக்கு எளிதாக வரும். நீங்கள் நினைப்பீர்கள், நான் தமிழ் வழி கல்வியை பயின்றேன், என்னால் கண்டிப்பாக ஆங்கிலம் எனக்கு வராது என்று நீங்கள் உங்கள் ஆழ் மனதில் பதிவு செய்து விட்டு இருப்பீர்கள். கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். சிறந்த வகுப்பில் போய் சேர்ந்து தினமும் நீங்களே அந்த ஆங்கிலத்தை உங்களுடைய ஃபோனில் பேசி பேசி பழகுங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி அடைவீர்கள். எனக்கும் நானும் தமிழ் வழி கல்வி மாணவி தான். ஒரு காலத்தில் என்னால் ஆங்கிலம் பேச முடியாது. இன்றால் இப்பொழுது நான் தினமும் என்னுடைய பணியில் அந்த பணியும் சேர்த்து பேசி பேசி பழகியதால் ஓரளவு கண்டிப்பாக ஓரளவு என்னால் படிக்கவும் எழுதவும் பேசவும் என்னால் முடியும். அதுபோல் நீங்களும் உங்களுக்கான திறன்களை முதலில் இனம் கண்டு கொள்ளுங்கள். நீங்கள் சிறு வயதாக இருக்கும் பொழுது உங்களுக்கு உங்களுடைய தாய் தந்தையர்கள் நீங்கள் இதை செய்ய வேண்டும் என்று உந்துவார்கள். நாம் வயதான பிறகு நமக்கு யாரும் அவ்வாறு உந்துதல் இருக்காது. நாமே நம்முடைய திறன்களை இனம் கண்டு கொள்ள வேண்டும். அவ்வாறு இனம் கண்டு தினமும் அப்பணியை, எவ்வளவோ நமக்கான பணி இருந்தாலும் தினந்தோறும் அந்த பணியை நாம் சந்தோஷமாக செய்வதால் கண்டிப்பாக அந்த வானம் நமக்கு வசப்படும். நம்மால் எளிதாக அந்த பணியை கண்டிப்பாக செய்ய முடியும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.